நமஸ்காரம். திருக்குறள் அறத்துப்பால், அதிகாரம் விருந்தோம்பல், குறள் எண் 81. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு என்கிறார் நம் திருவள்ளுவர். இருந்து ஓம்பி, இருந்துன்னா சேர்க்கறது, ஓம்பின்னா அதை வளர்க்குறது, இல்வாழ்வதெல்லாம் நாம் ஒரு லைஃப் நடத்துறது, ஒரு குடும்ப லைஃப் நடத்துறது எதுக்கு அப்படின்னா விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விருந்தோம்பி, விருந்துங்கிறத ஓம்புதல், அதை வளர்க்கணும். கெஸ்டெல்லாம் நம்ம வர வச்சு சாப்பாடு போட்டு பண்ணுற செயலை விருந்தோம்பல்னு சொல்கிறோம். வேளாண்மை செய்தற் பொருட்டு, வேளாண்மைங்கிறது உபகாரம். அந்த விருந்தினருக்கு உபகாரம் செய்கிறதுக்காக தான் நாம் காத்தும் வளர்த்தும் செல்வத்தை வச்சிருக்கோமா இல்வாழ்க்கையில். அச்சச்சோ, இது என்னடா இது, பொருளை நாம் குருவியாக சேர்க்கறது நம்ம குழந்தைகள் நல்லபடியாக வளர்கிறதுக்கும் அவங்க கல்விக்கும் அவங்களுடைய தேவைகளுக்கும் வச்சுருக்கோம் ஒரு காலம் வரைக்கும். அப்புறம் அவங்க கால் ஊன்றி போனதுக்கப்புறம் நம்மளுடைய தேவைக்கு, நம்மளுடைய மெடிக்கல் செலவுக்கு, அந்த நம்மளோட வாழ்வாதாரத்துக்குன்னு தான் அந்த பொருளை சேர்த்து வச்சுக்கிறோம். ஆனால் இவர் என்ன திருவள்ளுவர் இப்படி சொல்கிறாரே, பொருள் சேர்க்கறதே விருந்தினருக்கு உபசரிக்கத்தான் அப்படிங்கிறாரே. ஆமாங்க, பண்டைய காலத்தில் விருந்தோம்புறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கல்ச்சராக இருந்தது நமக்குள்ளார. எல்லாரும் அதை செஞ்சிட்டு இருந்தாங்க. நம்ம கனகதாரா சோத்திரத்தில் பார்த்தோம் இல்லையா, அந்த அம்மையார் ஒரு நெல்லிக்கனி, வாடிய நெல்லிக்கனியேன்னு எடுத்து கொடுக்கணுங்கிற எண்ணம், அந்த கொடுக்கணுங்கிற எண்ணம் இல்லாதப்பட்டவங்களுக்கும் இருந்தது. விதை நெல்லையே எடுத்து சமைச்சு சாப்பாடு போட்ட சிவனடியார்கள் எத்தனையோ பேர், நாயன்மார்கள் எத்தனையோ பேர். இன்னும் நமக்கு தெரியாத நிறைய பேர் அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. பண்டைய காலத்துலலாம் பாருங்களேன், எல்லார் வீட்லேயும் ஒரு திண்ணை இருக்கும். அதாவது நான் சொல்கிறது ஒரு 50 வருஷம் முன்னாடி உள்ள வீடுகளில் வெளியில் திண்ணைங்கிறது எதுக்கு கட்டியிருந்தாங்கன்னா, அந்த போக வர இருக்கிற ட்ராவலர்ஸ் எல்லாம் அங்கே இருந்து ஒரு இளைப்பாறிட்டு சாப்பிட்டுட்டு போவாங்க. யார் எப்போ வந்தாலும் அந்த திண்ணையில் உட்காந்தாலும் அவங்களுக்கு அந்த சாப்பாடு கிடச்சிரும். இப்போ மாதிரி வழி நெடுக நமக்கு ஒரு தள்ளு வண்டிகளோ ஹோட்டல்களோ இல்லாத காலம் அப்போது எல்லாருமே அந்த உபசரணையை செஞ்சிட்டு இருந்தாங்க. நமக்கெல்லாம் பாரி வள்ளலை தெரியும். அதாவது கடையேழு வள்ளல்களில் ஒருவரான பாரி. அவருக்கு பிறந்த பிள்ளைகள் தான் அங்கவை சங்கவை. நீங்கள் ரஜினி சார் படத்தில் சாலமன் பாப்பையா ஐயாவுடைய பிள்ளைங்களாக வர்ற அங்கவை சங்கவைன்னு தான் நமக்கு தெரியும். ஆனால் பாரியோட பிள்ளைங்க பேர் தான் அங்கவை சங்கவை. இவங்க என்ன செஞ்சாங்களாமா, ஒரு தடவை ரொம்ப அந்த நாட்டுக்கு அடுத்த நாட்டில் ரொம்ப பஞ்சம் வந்து அங்கே இருக்க பாணக்குல மக்கள்லாம் இந்த அரசரை பாடி துதித்து காசு பெற்றுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வராங்க. இது தெரிஞ்ச அந்த பிள்ளைங்க சாப்பாடு கூடவே தங்க நாணயங்களையும் சேர்த்து பரிமாறினாங்களாம். அப்போ சாப்பிட்றம்போது அந்த நாணயம் கிடச்சி அந்த புலவர்கள்லாம் அந்த நாணயத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அவங்க நல்லபடியாக அவங்களோட வறுமை போக்கினாங்கங்கிறது ஒரு கதை. நாம் இந்த விருந்தோம்பலை எங்கே தவறினோங்கிறது தான் தெரியல. இப்போல்லாம் நமக்கு வந்து யாராவது கெஸ்ட்டு வந்தாவே நம்ம அலறி அடிச்சுட்டு ஓடுறோம், அவங்க எப்படா கிளம்புவாங்க அப்படின்னு பார்க்குறோம். விருந்தினர் உபசரிப்புங்கிறது இப்போ நமக்கு வந்து ஒரு செலவாக தான் தெரியுது. சொல்லவே கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து இந்த பகிர்தல்ங்கிறது குடும்பத்துக்குள்ளாரியே வந்து குறைவாக தான் இருக்குது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்களேன், ஒரு ஃபேமிலியில் 4 பேர் இருக்காங்க. ஒரு அம்மா சுட்ட பலகாரம் ஒன்று இருக்குது. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தால் யாரோ ஒருத்தங்க, அண்ணனோ தம்பியோ அக்காளோ இல்லை அந்த கணவனோ, அவங்க மட்டுமே அதை காலி பண்ணிடுறாங்க. அடுத்தவங்களுக்கு வேணுங்கிறது கூட வைக்கிறது இல்லை. நான் எனக்கு பிடிச்சிருக்குப்பா, நானே ஃபுல்லாக சாப்பிட்டேன் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்குது இல்லையா? நம்ம கூடயே வாழ்கிறாங்களே, இவங்களுக்கும் இது பிடிக்குமே, இவங்களுக்கு ஒரு பங்கு எடுத்து வைப்போம் அப்படிங்கிற எண்ணம் வீட்டுக்குள்ளேயே முதல்ல வரலையே. இப்போது போராதுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்குறதும் நம்ம சைடில் தப்பு பண்ணுறோம். ஸ்நாக்ஸ் உனக்கு மட்டும்தான் வச்சுருக்கேன், நீ மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குற தாய்மார்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அதுக்குன்னு நல்லா சமைச்ச ஒரு சாப்பாடு இருந்தால் 2 பாக்ஸாக கொடுத்து அனுப்புகிற தாய்மார்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. தான் பிள்ளைக்கும் பிடிக்கும், தான் பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் பிடிக்கும்னு அந்த கூட ஒரு டிஃபன் பாக்ஸை கட்டி தராங்க பாருங்கள். அதுவும் ஒரு விருந்தோம்பல் தாங்க. நாம் மறந்து போன பழக தவறிய இந்த விருந்தோம்பலை அட்லீஸ்ட் இப்படி ஏனும் ஆரம்பிக்கலாமே. நம்மளுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து அனுப்புகிற டிஃபன் பாக்ஸில் 2 துண்டு கூட தான் போட்டு வைப்போமே, கூட இருந்து அவங்களும் சாப்பிடட்டும். அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணமும் இதனால் வரும் இல்லையா? முயல்வோமாக. Thank you. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.